அண்ணல் காந்தியடிகளின் பிறந்தநாள் விழா விழிப்புணர்வு நடைபயணம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் செங்கம் ஜி குமார் தலைமையில் திருவண்ணாமலை நகர தலைவர் வெற்றிச்செல்வன் முன்னிலையில் அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் செஞ்சி ரங்கபூபதி அவர்கள் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிராக பிஜேபி மற்றும் ஆர் எஸ் எஸ் இயக்கங்கள் அவதூறான பிரச்சாரம் குறித்து மக்கள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அதன்படி அண்ணாமலையார் கோவில் வளாகம் மற்றும் திருவுடல் தெரு, திருமஞ்சனம் கோபுரம் வீதியின் வழியாக காமராஜர் சிலை வரை மக்கள் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் மோகன், எஸ் சி எஸ் டி துறை மாவட்ட தலைவர் குணா உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.